ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். வாங்க இன்றைக்கி நண்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லாருமே செய்வீங்க. நான் வந்து என்னுடைய ஸ்டைலில் நான் பண்ணுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 1 கிலோ நண்டு வந்து எடுத்து வாங்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையானது
வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்து உரித்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய், இஞ்சி கொஞ்சம், பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு போட்டுக்கோங்க. மிளகு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு அந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி போட்டிருக்கேன் நான். அதையும் அரைச்சி பச்சையாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு வந்து நான் நம்ம சிக்கன் மட்டன் செய்வோம் பார்த்திங்களா, அதே மாதிரி அந்த பட்டை லவங்க மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். கிராம்பு 4 இலை கொஞ்சம் பட்டை சோம்பு இதை போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் இஞ்சி மிளகெல்லாம் பச்சையாக, இதையும் நல்லா எண்ணெயில் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். இது நல்லா அந்த தண்ணி வெங்காயத்தோட ஈரப்பதமே இல்லாமல் இருக்கணும். நல்லா வதங்கினா தான் அந்த ஸ்மெல்லு வந்து நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா நம்ம வந்து வெங்காயத்தை பச்சையாக கட் பண்ணி நான் அரைச்சி எடுத்துருக்கேன். நான் வதக்கியுமே பண்ணலாம். வதக்கி பண்ணால் டேஸ்ட் வேறு மாதிரி வரும். இப்படி பண்ணாலும் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி, அந்த தக்காளியும் வந்து நம்ம இது கூடவே வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கிட்டு தக்காளியும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நண்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த நண்டை வந்து நம்ம இது கூட போட்டுடலாம். இது கூட போட்டுட்டு நண்டு நல்லா வந்து அந்த நண்டோட ஸ்மெல்லு போகிற வரைக்குமே நம்ம எதுவும் மசாலா எதுவும் சேர்க்காம நல்லா நண்டை வந்து நல்லா வதக்கி விடணும். அது நல்லா வந்து ஃப்ரை ஆகிற வரைக்கும் அதை வதக்கி எடுத்துக்கணும். நம்ம தண்ணி சுத்தமாக அந்த தண்ணி ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறமா தான் நீங்கள் அதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கணும். பாருங்கள், சுத்தமாக தண்ணி வற்றிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு வேணால் நீங்கள் தனி மிளகாத்தூள் தனியாத்தூள் சேர்த்து சமைக்கலாம். இதுக்கு வந்து நான் வீட்டுக்கு மொத்தமாக குழம்புக்கு நான் மிளகாத்தூள் அரைச்சி வைப்பேன். நான் அதுதான் நான் போடுறேன். நான் நல்லாயிருக்கும் இதுவும் போட்டால். நல்ல மிளகாத்தூள் எதுவும் போட்டு நல்லா வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு உப்பு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து நண்டு கிரேவியாக பண்ணல, குழம்பா தான் நான் வைக்க போகிறேன் நான். இது மாதிரி பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இது மேலே வந்து கருவேப்பிலை தூவிட்டு நல்லா கொதித்து நல்லா அது வெந்து வர வரைக்கும் நம்ம வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். முதல் டிப்ஸ் பார்த்திங்கன்னா நண்டு வந்து நம்ம எப்போவுமே வாங்கி வச்சுட்டு நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் போடுறேன். நான் தேங்காய் பால் போட்டு நம்ம செய்யலாம். தேங்காய் அரைச்சி விட்டு தேங்காய் ஒரு ஸ்பூன் சோம்பு, கசகசா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நான் அரைச்சி நல்லா வந்து இது குழம்புன்றதுனால நான் அரைச்சி விட்டுக்கிட்டேன். நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டிப்ஸ் நான் சொல்கிறேன்னா, நண்டு வந்து நம்ம எப்போவுமே வாங்கின உடனே நம்ம நண்டு சமைக்க ஆரம்பிச்சிடணும். அதை வாங்கி செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அப்புறம் செய்யலாம் மட்டும் நினைக்கவே கூடாது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நண்டு வந்து தண்ணி விட ஆரம்பிச்சு நம்ம க்ளீன் பண்ணி வச்சோன்னா அது வந்து ரொம்ப ஓவராக ஸ்மெல் வந்துச்சுன்னா நம்ம நண்டு சமைச்சாலுமே சாப்பிடவே முடியாது. எப்போவுமே நண்டு வாங்கினா அது ஆஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு நம்ம செஞ்சு முடிச்சுடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நண்டு சூப்பராகவே இருக்கும். இது முதல் டிப்ஸ்.
இன்னொரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா யாரும் தேங்காய் போட மாட்டாங்க, தெரியல எனக்கு. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டு தான் செய்வேன். நான் தேங்காய் பால் எடுத்து விட்டு அது நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சுமே போடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இல்லை கோல்டு டைமில் இதை சமைச்சு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே அந்த சளியெலாம் பார்த்திங்கன்னா உடனடியாக போயிடும். இப்போ நம்மளுக்கு சுவையான நண்டு குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பாய். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.